ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா. ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் பரத்வராய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் சர்வங்காய நமஹ. ஓம் சாதுபுங்கவாய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் தத்துவபோதகாய நமஹ. ஓம் சாதுசிகாமணியே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் கருணாரணசௌகராய நமஹ. ஓம் நாராயணவனவாசினே நமஹ. ஓம் நித்யானந்தரசலாயாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் பரமஜோதியே நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் விப்தாவே நமஹ. ஓம் சர்வதாய நமஹ. ஓம் சாந்தமானசாய நமஹ. ஓம் விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் விஷக்ஷனாய நமஹ. ஓம் கருணாபரணாபயாய நமஹ. ஓம் ராகத்வேஷாய பயாய நமஹ. ஓம் பகவதே நமஹ. ஓம் சமதர்ஷினே நமஹ. ஓம் நிரஹங்காராய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் பரந்தாமயா நமஹ. ஓம் நிராசிரயாய நமஹ. ஓம் சுவாமினே நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் கருணாகராய நமஹ. ஓம் பிரசன்னபாரிஜாதாய நமஹ.
ஓம் பிரக்னிதே பராய நமः. ஓம் அவால்ய நமः. ஓம் வியபகாய நமः. ஓம் சர்வதாய நமः. ஓம் பிரபுவே நமः. ஓம் விபவே நமः. ஓம் ராகத்வேஷ்வவிகானாய நமः. ஓம் சித்தாய நமः. ஓம் சமாதிகுணபூர்ணாய நமः. ஓம் சர்வசங்கபரித்வாகினே நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் சாத்விகாய நமः. ஓம் பிரம்மச்சாரிணே நமः. ஓம் நிராகராய நமः. ஓம் நிஷ்கலங்காய நமः. ஓம் தேஜஸ்வினே நமः. ஓம் சர்வகாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் காலரூபிணே நமः. ஓம் கலாநீதய நமः. ஓம் பரஞ்சோதியே நமः. ஓம் பரபிரம்மணே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா. ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமः. ஓம் பரத்வராய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமः. ஓம் சர்வங்காய நமः. ஓம் சாதுபுங்கவாய நமः. ஓம் சத்குருவே நமः. ஓம் தத்துவபோதகாய நமः. ஓம் சாதுசிகாமணியே நமः. ஓம் தீராய நமः.
ॐ करुणारणसौगराय नमः। ॐ नारायणवनवासिने नमः। ॐ नित्यानन्दरसलायाय नमः। ॐ परमात्मने नमः। ॐ परमज्योतिये नमः। ॐ शिवाय नमः। ॐ विप्तावे नमः। ॐ सर्वदाय नमः। ॐ शान्तमानसाय नमः। ॐ विश्वेश्वराय नमः। ॐ विचक्षणाय नमः। ॐ करुणापरणापयाय नमः। ॐ रागद्वेषाय भयाय नमः। ॐ भगवते नमः। ॐ समदर्शिने नमः। ॐ निरहङ्काराय नमः। ॐ सद्गुरुवे नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ परन्दामया नमः। ॐ निराश्रयाय नमः। ॐ स्वामिने नमः।
மாத்ருதேவோ பவ. பித்ருதேவோ பவ. ஆச்சாரிய தேவோ பவ. அதிதி தேவோ பவ. தர்மந்தர தேவோ பவ. சத்யம் வேத தேவோ பவ. சுரகாயல தாத்தாஜி தேவோ பவ. நீ இன்றி வாழ்வேது தாத்தா, உன் நினைவின்றி மகிழ்வேது தாத்தா. சுரகாய தாத்தா, நீ இன்றி வாழ்வேது தாத்தா, உன் நினைவின்றி மகிழ்வேது தாத்தா. சுரகாய தாத்தா, உலகத்தில் நூற்றாண்டு நான் வாழ்ந்த போது உன் உள்ளத்தில் ஒரு நாளே வாழ்ந்தாலே போதும் தாத்தா. உன் உள்ளத்தில் ஒரு நாளே வாழ்ந்தாலே போதும், நீ இன்றி வாழ்வேது தாத்தா, உன் நினைவின்றி மகிழ்வேது தாத்தா. ராமசாமி தாத்தா.
பல கோடி வார்த்தைகள் நான் கேட்டபோது நீ பேசும் ஒரு வார்த்தை கேட்டாலே போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்டபோது நீ பேசும் ஒரு வார்த்தை கேட்டாலே போதும். தாத்தா சுரகாய தாத்தா, மனதுக்குள் மக்களை வைத்தவன் நீ, அதற்குள்ளே ஜீவனை தந்தவன் நீ. மனதுக்குள் மக்களை வைத்தவன் நீ, அதற்குள்ளே ஜீவனை தந்தவன் நீ. நீ இன்றி அணுவும் அசையாதையா, நீ இன்றி உயிர் வாழ முடியாதையா. தாத்தா நீ இன்றி உயிர் வாழ முடியாதையா, நீ இன்றி வாழ்வேது தாத்தா, உன் நினைவின்றி மகிழ்வேது தாத்தா, ராமசாமி தாத்தா. உள்ளங்கள் உலகங்கள் உன் வசமே தாத்தா, உள்ளங்கள் உலகங்கள் உன் வசமே. நீ வாழுகின்ற நாராயணவனம் எங்கள் வசமே, நீ வாழுகின்ற நாராயணவனம் எங்கள் வசமே. நீ என்று அணுவும் அசையாதையா, நீ என்று உயிர் வாழ முடியாதையா. தாத்தா நீ என்று உயிர் வாழ முடியாதையா, நீ என்று வாழ்வேது தாத்தா, உன் நினைவின்றி மகிழ்வேது தாத்தா. சுரகய தாத்தா, ராமசாமி தாத்தா. தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். நீ என்று வாழ்க்கை இல்லை சொரகாய தாத்தாவே, நீ ஏதான் எனக்கு துணை ராமசாமியே. தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான்.
உலகில் உள்ள மக்களுக்கு நீ ஆதாரம். உலகில் உள்ள மக்களுக்கு நீ ஆதாரம். நீ இல்லை என்றால் மக்களுக்கு சேதாரம், மன சேதாரம், பண சேதாரம். தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். உன்னை காண வருகின்ற உன் சந்நிதி, உன்னை காண வருகின்ற உன் சந்நிதி, நீ தர வேண்டும் மக்களுக்கு மன நிம்மதி, நீ தர வேண்டும் மக்களுக்கு மன நிம்மதி. தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். மின்சாரம் அது சம்சாரம், மின்சாரம் அது சம்சாரம். வாசுதேவ ஒரு மின்சாரம், அதில் வாழ்ந்து வரும் ஆன்மீகம் சம்சாரம். வாசுதேவ ராமசாமி மின்சாரம், அதில் வாழ்ந்து வரும் ஆன்மீகம் சம்சாரம். சம்சாரம் அது சாகரம், சாகரத்தில் நீந்துவது சோதனை, அதில் நீந்து விட்டால் சாதனை. பல ஆண்டு காலம் தாத்தாவின் சேவை செய்வதில் மகா சாதனை. தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். மனித வாழ்க்கை எனக்கு வேண்டாம் சொரகாய தாத்தாவே, இனி மறுபிறவே எனக்கு வேண்டாம் சொரகாய தேவனே. என்னோடு உன்னோடு சேர்த்து கொள்ளு சத்குருநாதனே, இந்த பக்தனுக்கு முக்தி கொடு நாராயணவன சொரகாய தாத்தாவே. தாத்தா என் வாழ்க்கை உன்னோடுதான், நீ என்றென்றும் இருக்க வேண்டும் என்னோடுதான். ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரச்சண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய பீம ருத்ராய பம ருத்ராய பீம ருத்ராய அதல ருத்ராய விதல ருத்ராய சுதல ருத்ராய ரசாதல ருத்ராய தலாதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமः.
ஓம் சிவோஹ ஓம் சிவோஹ ருத்ரநாமம் பஜேகம். ஓம் சிவோஹ ஓம் சிவோஹ ருத்ரநாமம் பஜேகம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சம்ஹாரகா சகல லோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா. வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சம்ஹாரகா சகல லோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா. சம்போ சம்போ சங்கரா ஹர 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 மகாதேவ். ஓம் நம ஸ்வாமாய ச ருத்ராய ஜனமஸ்தமரய ச ரூடாய ஜனமசரிங்காய தபத்துபதஜே ஜனமஹுக்ராய ச பீமாய ஜனமோహాக்ரே வதாய ஜனமோహాంత్రే சகமியதே தனமோ వరుక్షే ప్యో హరికేశే ప్యో నమస్తరాయ నవ సంభవే తమయో భవేచ్చ నమ శంకరాయ దమయష్కరాయ దనమ శివాయ దశిమదవాదచ్చ. అండ బ్రహ్మాండ కోడి అఖిల పరిపాలన సూరరా జగత్కారణ సత్యదేవ దేవ ప్రియ వేద వేదాంత సారా యజ్ఞ యజ్ఞోమయ నిశ్చరా దుష్ట నిగ్రహ తప్త లోక సంరక్షణ సోమ సూర్యాగ్నిలోచన శతారి సభవాహన శూలబాణి భుజగభూషణ త్రిభువననాథ రక్తన వ్యోమకేత మహాసేన జనగా పంచవర్త పరుసు హస్త నవకం. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం. వీరభద్రాయ అగ్నినేత్రాయ ఘోర సంహారక సకల లోకాయ సర్వభూతాయ సత్య సాక్షాత్కర. వీరభద్రాయ అగ్నినేత్రాయ ఘోర సంహారక సకల లోకాయ సర్వభూతాయ సత్య సాక్షాత్కర. శంభో శంభో శంకర. కాలత్రికాల నిద్ర త్రినేత్ర శూల త్రిశూల కాంత్రం సత్య ప్రభాక నిత్య ప్రకాశ మంత్ర స్వరూప మంత్రం నిష్ట పంచరది నిష్కలం గోగ నిజ పూర్ణ బోధాం సత్యకాత్మాయ నిత్య బ్రహ్మోగ స్వప్నాత్మోగ సతీష్ ప్రవాహం వాం వాం మూల ప్రమేయం వాం వాం అయం బ్రహ్మాస్మి వాం వాం అహం బ్రహ్మాస్మి వాం వాం ధన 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 సగస సప్త వికరవి డమ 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 డుబు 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 శివ డబు డుబు నాద వికరవి. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేకం.
வீரபத்ராய அக்னேத்ராய கோர சம்ஹாரகா சகல லோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா வீரபத்ராய அக்னேத்ராய கோர சம்ஹாரகா சகல லோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா சம்போ சம்போ சங்கரா சங்கர சங்கர ஹர ஹர சங்கர சம்போ சங்கர சுபகர பவஹர சதிதர ஜெய ஜெய சம்போ ஜெய ஜெய கங்காதர ஜெய ஜெய சம்போ ஜெய ஜெய சந்திரதர. ஓம் சோமநாதேஸ்வராய கிருஷ்ணேஸ்வராய கயதாரிநாதேஸ்வராய திரயம்பகேஸ்வராய பீமாசங்கரேஸ்வராய ஓம் காளேஸ்வராய மகாகாளேஸ்வராய வைத்தியநாதேஸ்வராய விஸ்வநாதேஸ்வராய நாகேஸ்வராய மல்லிகார்ஜுனேஸ்வராய ராமேஸ்வராய கும்பேஸ்வராய ஜம்புகேஸ்வராய ஜலகண்டேஸ்வராய அமிர்தகடேஸ்வராய அகத்தீஸ்வராய அண்ணாமலேஸ்வராய அருணாச்சலேஸ்வராய இமாச்சலேஸ்வராய ஈஸ்வராய முனீஸ்வராய முருடேஸ்வராய அகிலேஸ்வராய கபிலேஸ்வராய கபாலீஸ்வராய சிதம்பரேஸ்வராய பாபா வைத்தியநாதேஸ்வராய சுந்தரேஸ்வராய காளத்தீஸ்வராய மௌளீஸ்வராய சந்திரமௌளீஸ்வராய கோகர்ணேஸ்வராய அர்த்தநாரீஸ்வராய சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா. ஐயனே தாத்தா ஐயனே, யாமொரு பிச்சையே பாத்திரம் ஏந்தி வந்தேன். ஐயனே தாத்தா ஐயனே, பிண்டாமேனோ எலும்போடு சதை நரம்புதிரமோ அடங்கிய உடம்பெனோ பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். ஐயனே தாத்தா ஐயனே, யாமொரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். ஐயனே தாத்தா ஐயனே, பிண்டாமேனோ எலும்போடு சதை நரம்புதிரமோ அடங்கிய உடம்பெனோ பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். ஐயனே தாத்தா ஐயனே. அம்மையோ அப்பனும் தந்ததா, அம்மையோ அப்பனும் தந்ததா, இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததா, அவ்வினை நான் அறியாததா, அவ்வினை நான் அறியாததா, சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்த்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். ஐயனே தாத்தா ஐயனே, யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே தாத்தா ஐயனே. பிண்டாமேனோ எலும்போடு சதை நரம்புதிரமோ அடங்கிய உடம்பேனோ பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. அத்தனை செல்வமோ உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் தாத்தா. அத்தனை செல்வமோ உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில். வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புது வினையாய் பழவினையாய் கணம் கணம் தினமென துடிக்க வைத்தாய். பொருளுக்கும் அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே. பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே. உன் அருள் விழியால் நோக்குவாய், மலர் பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என அரைவணை துணதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே தாத்தா ஐயனே. யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே தாத்தா ஐயனே. பிண்டாமெனோ எலும்போடு சதை நரம்புதிரமோ அடங்கிய உடம்பெனோ பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. ஐயனே என் ஐயனே, ஐயனே என் ஐயனே, ஐயனே என் ஐயனே. லக்ஷ்மி ராவம்மா, சௌபாகிய லக்ஷ்மி ராவம்மா, அம்மம்மா மாதோ சௌபாகிய லக்ஷ்மி ராவம்மா. నుదుట కుంకుమ రవి బింబముగా కన్నుల నిండుగా కాటుక వెలుగ కాంచనహారము గళమున మెరియగ పీతాంబరములు శోభలు నిండుగా సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ, అమ్మమ్మ మాతో సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. కరముల బంగారు గాజులు ముద్దులకు పాదం పొల బొవ్వలు గలగల గలమని చవ్విడ చేయగ సౌభాగ్యవతులు సెవలు నందగా సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ, అమ్మమ్మ మాతో సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ.
నిత్య సుమంగళి నిత్య కళ్యాణి భక్త జనులకు కల్పవల్లి కమలాసనవై కరుణ నిండుగా కనక వృద్ధి కురిపించే తల్లి సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. అమ్మమ్మ మాతో సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. జనకరాజునే ముద్దుల కొమరి రవికుల సోముని రమణి మణివై సాధు సజ్జనుల పూజలందుకొని శుభములు నిచ్చడి దేవనలీయగా సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. అమ్మమ్మ మాతో సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. కుంకుమ శోభిత పంకజలోచని వెంకటరమణుని పట్టపురాణి పుష్కలముగ సౌభాగ్యమునిచ్చే పుణ్యమూర్తి మాయంట వెలచిన సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. అమ్మమ్మ మాతో సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. సౌభాగ్యముల బంగారు తల్లి పురంధర విఠలుని పట్టపురాణి మంగళవారంబు పూజలందుకొని సాయం సంధ్య శుభగడియలుగా సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. అమ్మమ్మ మాతో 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 సౌభాగ్య లక్ష్మీ రావమ్మ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. సచ్చిదానంద సద్గురు తాత మహారాజుకి, సచ్చిదానంద సద్గురు తాత మహారాజుకి, సచ్చిదానంద సద్గురు తాత మహారాజుకి. జయ జయ తాత నమో నమ, తాత నమో నమ, ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. ఓం తాత నమో నమ, శ్రీ తాత నమో నమ, జయ జయ తాత నమో నమ, సద్గురు తాత నమో నమ. సచ్చిదానంద సద్గురు తాత మహారాజ్కి, సచ్చిదానంద సద్గురు తాత మహారాజ్కి, సచ్చిదానంద సద్గురు తాత மகாராஜிக்கு.
சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா.